ஏன்டா ஸ்டூல்லாம் தள்ளி விட்ருக்க? ஸ்டூல் தள்ளி விட்ருக்க, பாய் தள்ளி விட்ருக்க, பாட்டில் தூக்கி அடிச்சிருக்க. ஆ?
மகதா.
பாய் தூக்கி வச்சிட்டியா? Right, okay. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
ஆ, இரு.
கண்ணத்தை வணக்கம்.
கேமரா நீ ஆன் பண்ணிக்கிறியா?
ஆ.
கீழே வைக்கட்டா?
ஆ.
Ready, okay.
டின் கை டின் அவனி.
தெரியலையே. ஆன் ஆயிடுச்சா? ஆ, பேசு, பேசு, பேசு.
ஆ.
குட். அப்பா, முருகா.
வணக்கம். பாப்பா தாண்டமே தாண்டு.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
தாண்ட.
ஆ?
தாண்ட சா மீ.
நீ வச்சியா? எப்படி எட்டிச்சு?
மாலை.
எப்படி எட்டிச்சு?
போய் வேணு மொட்டை.
தூக்கி வச்சியா நீ?
என்ன பெட் முள்ளு மொட்டை.
அதான் நீ தூக்கி வச்சியா?
ஆ.
வேணாம், வைக்காத, இடுப்பு இதெல்லாம் ஆயிடும், ஓகேவா?
இடுப்பு கொன்னாவுனா.
இல்ல சூரி, நீ கீழே வை, நான் எடுத்து மேலே வைக்கிறேன். அவன் தூக்கி வைக்கிறப்ப எதனா ஆயிடுமோன்னு பயப்படுறான். நீ கீழே வை, நான் வைக்கிறேன்.
கொன்னு ஆவுனா.
சரி, okay.
So my God, no, no.
கொன்னி ஆகணும்னா தமிழ் என்னது?
வடது.
ஒன்றும் ஆகாதுன்றான். சாய்ராமா.
வடது, வடது. எடுப்பு வலி வடது.
சரி, ஓகே.
வடது. வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு, நீக்கு காப்பி என்ன? நீ நீக்கு காப்பி நைட்டி இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, வெண்டைக்காய், பீன், சிக்கப்புக்காய், பீன், அவாக்காய், அவாக்காய், முட்டை, தோசை முட்டை, சிக்கப்புக்காய், முட்டை, தோசை, பொட்டேட்டோ பொரி.
கொத்தமல்லி, அன்னாச்சி பழம், கொய்யா பழம், பால் பழம், பால் பழம், பால் பழம், கொய்யா, சேட்டாச்சை படப்பு, சேட்டாச்சை படப்பு.
ஆமா, ஆமா, பேசு, பேசு, பேசு.
சேட்டாச்சை படப்பு, அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம், கொய்யா பழம், சிக்கப்பக்காய் கொத்தமல்லி, சிக்கப்பக்காய் கொய்யா பழம், அன்னாச்சி பழம், அவக்காய், முள்ளங்கி, முள்ளங்கி, பீன், அவக்காய்.
பேசிட்டியா?
ஆ.
வடிவேல் சேகர் தெரியுமா உனக்கு? ஆ? சூரி, என்ன பாரு, வடிவேல் சேகர் தெரியுமா?
ஆ.
அவர் எப்படி பண்ணுவார்? வீட்டுக்கு வந்தார், வந்து என்ன பண்ணாருன்னா?
ஐயோ, ஐயோ.
ஐயோ,
ஐயோ, ஐயோ.
ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு அவர் ஜீ தமிழுக்கு வர வேண்டியது. நான் பேசுகிறேன் சூரிய, ஜீ தமிழ் வர வேண்டியது. இரு, நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன். இரு, சேகர் பற்றி பேசுகிறேன். ஏ, பேசுகிறேன், பேசுகிறேன். ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை நான் பேசுகிறேன். வர வேண்டியது இன்னைக்கு அவர் ஏற்கனவே ஒரு ப்ரோக்ராம் வாங்கினதால அவரால் வர முடியல. இரு, இரு, சேகர் பற்றி பேச, வடிவேல் சேகர், வடிவேல் சேகர். இரு, நான் பேசுகிறேன், பேசுகிறேன், பேசுகிறேன் சூரிய. எனக்கு என் மூஞ்ச காமி கூட அவன் தான் பேசணும்னு பார்க்குறான். இன்னைக்கு ஆக்சுவலாக வடிவேல் சேகர் வந்து ஜீ தமிழ் வர வேண்டியது. அவர் ஏற்கனவே ஒரு ப்ரோக்ராம் வாங்கினதால வர முடியாமல் போச்சு. ஏன்னா அவர் ஆல்ரெடி எல்லா சேனலையும் பண்ணிட்டாரு. ஆதித்யா, சன் டிவி, விஜய் டிவி எல்லாத்துலேயும் பண்ணிட்டாரு. இன்றைக்கி அவங்க கண்டிப்பாக அந்த அவர் ஏற்கனவே எடுத்த ப்ரோக்ராம் வரணும்னு சொல்லியிருக்கிறதால அவர் இன்னைக்கு வரல. அவர் வர்றதால நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம். அவர் தான் நம்மளுக்கு நல்லா பேசி பேசியிருப்பார் நம்ம கூட. சரி, ஓகே. இவன் பேச விட மாட்டாங்க. பேச டேட் சொன்னியா இன்னைக்கு? Date, date, date.
எட்டு 15.
25ஆ?
நான் எட்டு 19. 11, 2024.
ஓகே.
ஞாயிறு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? தப்பு தப்பா சொல்றேன்.
ஞாயிறு.
இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை.
ஞாயிறு.
வியாழன்.
ஏய், தம்பி, கொள்ளையிடு, கொள்ளையிடு.
ஏன்?
கொள்ளையிடு.
ஏன்?
கை சும்மா.
அதான்.
நான் கொள்ளையிடு இக்கு.
அதாவது இங்க பாரு, இவ்வளோ முடி இருக்கு.
கை சும்மா.
வாய் கூட என்னமோ இருக்கு பாருங்க. இறை, இறை, இறை.
விட்ட. ஏ வேணாம் வேணாம் வேணாம். ஐ, மாட்டிக்கிறான், கை மாட்டிச்சு. விடு விடு.
பேடுறன் பேடுறன்.
இங்கே பாருங்க, இப்படி கடிச்சு வச்சிருக்கான், தெரியுதுங்களா? பேரனா? மாவன் வாயில கை வச்சியா?
அப்பா பேடுறன். ஆ.
மாவன் வாயில கை வச்சியா நீ?
ஆ.
கை வச்சு பாரு, பல்லு ரெண்டு பல்லு வளர்ந்துச்சு கீழே. இந்த மாதிரி ரெண்டு பல்லு நறுக்குன்னு கடிச்சிருவான்.
ஐயோ. அம்மி நானா.
ம், சரி சரி. மாவனுக்கு இவனுக்கு என்னங்க வித்தியாசம்?
நீ கதி.
பார்த்தீங்களா?
வாங்க கதி.
உங்களை வந்து கடிக்க சொல்கிறான்.
நீங்க கதி. ஆ, ஆ, கை விட்டுரு விட்டுரு. நீ கைக்கோ கதி. நீ கதி.
அவங்க கடிச்சா அவங்க வலிக்காது அவங்களுக்கு?
நீ கதி. ஆ ஆ பள்ளிக்கு இது கதி.
சூரே, இன்னைக்கு சாயங்காலம் நைட் நான் வரதுக்கு லேட் ஆகும்.
ம்.
யார் உனக்கு டிஃபன் தருவா?
அண்ணி.
ஃபோன் பண்ணி அங்கே எடுத்துன்னு வந்துடுவாங்களா?
மூணு.
ஃபோன் பண்ணு.
மூணு அண்ணி மூணு.
அண்ணி மூணு மூணு அண்ணி இருக்காங்க இவனுக்கு.
இல்லை, மூணு.
மூணாம் நம்பரை ப்ரெஸ் பண்ணால் அன்னிக்கு ஃபோன் போவோம் இல்லை?
ஆ.
என்ன எடுத்துன்னு வருவாங்க? தோசையா? தோசையா?
சாப்பாடு.
மத்தியானம் சாப்பாடு. ஆமாம், மத்தியானம் சாப்பாடு அவங்க தான் கொடுத்துருவாங்க. நைட்டுக்கு?
ஏழு தோசை.
தோசை அண்ணி தருவாங்க.
அண்ணி தோசை.
அவங்க என் ஒய்ஃப் எல்லாம் பார்த்துப்பாங்க, எல்லாம் பார்த்துப்பாங்க.
ஏழு.
அவங்க ஏன் நான் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
அது ஒன்.
ஏன் நான் தான் இவனுக்கு அண்ணன், கஷ்டப்பட்டு தான் ஆகணும், என் கடமை.
பாபா வீட்லயே.
ஆனால் அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. அது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு எனக்கு.
பாபா வீட்லயே.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி அவங்க பண்ணுறாங்க பாவம்.
அண்ணே தோசை கொடு.
அதுவும் ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. என்ன நான் பண்ணுறது? இவர் பெருசாக நான் என் ஒய்ஃப் எதுவும் பண்ணதே கிடையாது.
கை அச்சிக்கா.
பெருசாக பண்ணேன்னா இதுதான் பண்ணியிருக்கேன். இவனை தூக்கி அவங்க கிட்டே கொடுத்துருக்கேன், அவ்வளோதான்.
ஏன் ஃபோனு கொடுல?
காயத்ரி அக்காவா? காயத்ரி சிஸ்டர் உங்கள் நம்பர் கேட்குறான்.
ஏன் கொடுல?
கொடுத்துறாதீங்க, நைட்டு 2 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவான்.
ஆ. சாப்பாடு.
சாப்பிட்டீங்களா நீ கேட்பியா?
எனக்கு.
ஓ சரி, ஓகே ஓகே ஓகே. போகிறேன் காயத்ரி அக்கா.
பாபு வெளியே.
ஓ, நான் வெளியே போயிட்டேன்னா?
காயாய்க்கு அக்காய் சாப்பாடு.
ஓ, காயத்ரி அக்கிட்ட ஃபோன் பண்ணி சாப்பாடு கேட்பியா? அப்புறம் அண்ணி எதுக்கு இருக்காங்க?
ம்.
அண்ணி எதுக்கு இருக்காங்க?
அண்ணியும் சாப்பாடு தரணும்.
ஒன்று சொல்லு.
ஓ, ஒரு வேளை அண்ணி, ஒரு வேளை காயத்ரி சிஸ்டர். ஓகேம்மா, பாய் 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 சொல்லு, பாய் சொல்கிறேன்.
பாய் பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
காய ஒன்று செகண்ட் மக.
காயா?
மக ஒன்று செகண்ட் மக.
சரி சரி, இப்போ வந்துச்சு. சிஸ்டர், காயத்ரி சிஸ்டர், நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க. கேளு ஃபோன் நம்பர்.
ஃபோன் கோடு.
<laughs> உன் நம்பர் சொல்ல, அவங்க கொடுப்பாங்க. உன் ஃபோன் நம்பர் சொல்லு.
தெரியாது.
சும்மா சொல்லேன்.
தெரியாது.
எங்கள் நம்பருக்கு 10 நம்பர்லாம் தெரியாது உனக்கு. சரி, நான் ஒன்று ஒன்று கேட்குறேன். ரெண்டு ரெண்டு எவ்வளோ?
ஒன்று ரெண்டு மூணு நாலு. நாலு.
சரி, நான் கை பின்னாடி வச்சுக்கிறேன். ஒன்று ஒன்று எவ்வளோ?
ஒன்று ஒன்று நாலு. மூணு.
அஞ்சு அஞ்சு எவ்வளோ?
அஞ்சு.
அஞ்சு அஞ்சு எவ்வளோ?
ஆறு.
பார்த்தீங்களா, இதுதான் சூரி. சரி, பாய் சொல்கிறேன்.
பாய்.
ஆனால் ஒன்று ரெண்டு 10 வரைக்கும் கரெக்டாக சொல்லணும். ஒன்று ரெண்டு 10 வரைக்கும் கரெக்டாக சொல்லு.
பாய்.
ஒன்று ரெண்டு கரெக்டாக சொல்லு, 10 வரைக்கும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது 10.
ஆ, ABCD.
A B C M J P Y.
பார்த்தீங்களா, சூரி மாதிரி யாரும் சொல்ல முடியாது. அ ஆ இ.
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ.
ஐ.
ஐ.
ஓ.
ஓ ஓ.
ஆ.
அவு அக்கோ.
ஆ ஆ. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க? கா கா கி கி. கா கா கி கி சொல்லு. கா.
க கா கி கி கே கே.
விட்டா பார், தப்பா சொல்லிட்ட பார். ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு. கா கா. தப்பா சொல்லிட்ட. சொல்லு. சரி, நான் தலை குஞ்சிக்கிறேன். சொல்லு. கா.
க.
ஆ.
கா.
ஆ.
கி கி கு கு கே கே கை அக்கி.
கோ கோ.
க க.
கௌ.
கௌ.
இக்கு.
ஐ.
ஆ, அப்புறம் சா.
ச சா சி சி சு சு சே சே.
சை.
சை.
So.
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 So. So it.
<laughs> அது மட்டும் தெரியுதா? சரி, ஓகே. சூரியகுமார்.
சூரியகுமார்.
சு ரி. ஆ, சொல்லு. சு சூரியகுமார் சொல்லு. நான் ஒன்றும் காமிக்க மாட்டேன் தலையை. ஆ, நேரா உட்காரு, இடுப்பு வேற வலிக்கும் உனக்கு. இந்தா, நான் வரக்கூடாது இவனுக்கு போட்டோல கேமரால, அதான் தலை மூஞ்சி மூடிக்கிறான். சரி, பாய் சொல்லு. நீ ஆஃப் பண்ணுற, நீ ஆஃப் பண்ணுற, நீ ஆஃப் பண்ணுற, ஆஃப் பண்ணுற. இடிக்காம எடு. ஏற்கனவே இடிச்சு கேமரா கிராச் ஆயிடுச்சு, உடஞ்சிடுச்சு. மொல்ல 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 மொல்ல.
பத்து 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 பத்து. ஆ, முள்ளமாக எடுத்துட்டு பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. உன் மூஞ்ச காமிச்சு பாய் சொல்லு. பாய்.
பாய்.
ம்.
எட்டு விட்டு இந்த கொள்ளை இந்த ஏச்சி.
ஆ, இன்னும் ஆஃப் ஆகலையே, இன்னும் ஆஃப் ஆகல.